வணக்கம், நான் உங்கள் வருண் ஸ்ரீவத்சன். இப்ப ரீசென்ட்லி வந்து சனிப்பெயர்ச்சி வந்து நடக்கிறதா இல்ல சில பேர் நடக்குதுன்றாங்க, சில பேர் நடக்கலன்றாங்க. அது வந்து அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட்டில் சனியினால ஏற்படக்கூடிய பலன்கள் பலன் தான். அதோட ஏற்படக்கூடிய அஸ்தமத்து சனி, ஏழரை சனி, ஏழரை சனி, முண்டக சனி, இந்த பாதிப்புகள்லாம் நடந்துன்னு தான் இருக்கு எல்லாருக்கும். இல்லைன்னு சொல்லல, ஏழரை நாட்டு சனி இதெல்லாம் நடந்துன்னு தான் இருக்கு. ஸோ இந்த சனி தசையினால பல இன்னல்கள் வரலாம். சில பேருக்கு அது நன்மையா இருக்கலாம், சில பேருக்கு அது தீமையா இருக்கலாம். அந்த சமயம் தீமைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த கண்டக சனி, முண்டக சனி போன்ற இந்த தசைகளிலிருந்து அவர்கள் வந்து விடுபடுறதுக்கு சில அற்புதமான பரிகாரங்கள் இருக்கு. கோவில்களாகவும் இருக்கு, ஸ்தோத்திர ரீதியாகவும் பரிகாரம் இருக்கு. முதல்ல நம்ம பார்க்க போற கோவில் எதுனா சனி தோஷத்தை இருக்கக்கூடிய அற்புத பெருமாள் கோயில் ஒண்ணு இருக்கு. அது எதுனா மயிலாடுதுறை கிட்ட கோயில்குத்தி அப்படிங்கிற கிராமம் இருக்கு. அந்த ஊர்ல இருக்கிற பெருமாள்கிட்ட வேண்டினா சனி தோஷம் நிச்சயம் தீரும்ன்றது ஒரு விசேஷமான கோவில். பெருமாள் பேரு வானமுட்டி பெருமாள் என்கிற ஸ்ரீனிவாச பெருமாள்னு பேரு. இந்த கோவில் எங்க இருக்குன்னா கும்பகோணம் மாவட்டம் மயிலாடுதுறையிலிருந்து மூவலூர் போற வழியில சோழன்பேட்டை கிராமத்துக்கிட்ட கோயில்குத்தி அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. இந்த ஊருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய புராதன பேர் வந்து என்னன்னா கோடி ஹத்தி அப்படின்னு பேரு. கோடி ஹத்தி அப்படின்னு மறுநாள் அது வந்து மருவி கோயில் குத்தின்னு அப்படி வந்து மருவிடுச்சு தமிழ் மக்களுடைய இதுல. சரி, இந்த கோவிலுடைய தல வரலாற பார்க்கலாம். மாதவனுடைய அருளால பிப்பலர் அப்படின்னு ஒரு அற்புத மகரிஷி இருந்தார் முன்னாடி. பிப்பலர்ன்ற மகரிஷிக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, அவர் வந்து மாலவன் அதிதினமும் துதித்து வழிபட்டு வருபவர், மிகச்சிறந்த விஷ்ணு பக்தர் அந்த பிப்பல மகரிஷி. ஆனா இந்த பிப்பலருக்கு முன்வினை யாருக்குமே எல்லாருக்குமே வந்து மனுஷனா பிறந்தாலும் கூட எல்லாருக்கும் ஒரு குறை நிறை அப்படி நிறை குறை அப்படிங்கிறது இருக்கதான் இருக்கும். அதுல பிப்பலருக்கும் விதி விலக்கு இல்லை. பிப்பல மகரிஷிக்கு என்ன இருந்ததுன்னா முன்வினை காரணமாக அவருக்கு ஒரே சரும நோய், தோல் சம்பந்தப்பட்ட நோய் வந்து அவரை வாட்டி வதைத்தது. இதனால அவர் துயர அந்த மாலவன்கிட்டே முறையிட்டாராம். மாலவா, உன்னை நான் அனுதினமும் இவ்வளவு பக்தியோட துயரேன்னு உன்னை அர்ச்சித்து பூஜை பண்றேன்னா எனக்கு இந்த சரும நோய் என்னை வாட்டி வதைக்கிறது, ஏன் இப்படி என்னை சோதிக்கிறேன்னு வருத்தத்தோட முறையிட்டாராம் பெருமாள்கிட்ட. பெருமாள் வந்து அடியார்களை சோதிக்கிறது ஒரு விருப்பமா கொண்டவர் எப்பொழுதுமே, அது என்ன சொல்றது, ஒரு விளையாட்டா எடுத்துக்கிறவர். ஸோ அதனால அவரே என்ன பண்ணாருன்னா, இங்க ராத்திரி பிப்பல மகரிஷியோட கனவுல வந்து, பிப்பல, நீ போன ஜென்மத்துல ஒரு அரசனா இருந்த, நீ அரசனா இருந்ததுனால என்ன பண்ணினா நீ ஒரு கொலை புரிய நேரிட்டது. நீ என்ன பண்ணினா ஒரு கொலை புரிஞ்ச, அந்த கொலையோட வினைதான் உனக்கு இப்போ ஒரு சரும வியாதியா வந்து உன்னை வாட்டி வதைக்கிறது. உன் முன்வினை பயன் தான் உன்னை வாட்டி வதைக்கிறது. நீ என்ன பண்ணுனா நேரா நீ என்ன பண்ணுனா காவேரி வந்து இரு இதுவா ஓடுறதா அரசலாறுன்னு பேரு. கும்பகோணத்துல காவேரி இரு கிளையா ஓடும், குடமுருட்டி அரசலாறுன்னு பேரு. அந்த கிளையா ஓடக்கூடிய ஒரு இடத்துல காவேரி கிளையா பிரியற இடத்துக்கு பேர் வந்து மூவலூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த மூவலூர்ல இருக்கக்கூடிய சிவபெருமானான மார்க்க சகாயேஸ்வரருங்கிற சிவபெருமான் கோவிலுக்கு போ, அவரை வழிபடு, அவரை வழிபட்டோன்னே அவரே உனக்கு வழி காட்டுவார் அப்படின்னு சொன்னாராம் பெருமாள் கனவுல வந்து. இதனால உடனே மகிழ்ந்த பிப்பலர் என்ன பண்ணார், மறுநாள் காத்தாலே அனுஷ்டானங்கள், ஸ்நான சந்தியாவந்தனாதி அனுஷ்டானங்கள்லாம் முடிச்சு நேரா வந்து மூவலூர் நோக்கி கிளம்பினாராம். ஒரு கட்டத்துல எந்த இடத்துல காவேரியோட கிளையாரா பிரியறதோ அந்த இடத்துல மூவலூர் அடைஞ்சு அந்த மார்க்க சகாயேஸ்வரரை வழிபட்டாராம். இதனால மகிழ்ந்த சிவபெருமான் என்ன பண்ணாரு, இங்க இருந்து கொஞ்சம் தூரம் நட, ஒரு கிழக்கு நோக்கி நடந்து போ, அந்த இடத்துல வந்து ஒரு அத்தி மரம் இருக்கும், அந்த இடத்துல நீ போனா உன்னுடைய சரும வியாதி தீரும் அப்படின்னாராம். அந்த ஒரு இடத்துல வந்து அவர் அந்த கிழக்கு நோக்கி நடக்கிற இடத்துல காவேரி அப்படியே என்ன ஆச்சான், அப்படியே பொன்னொழிர் போன்று அப்படியே ஓடிட்டு இருந்ததா பிரவாகத்தோட. அந்த இடத்துல பிப்பல மகரிஷி வந்து என்ன பண்ணாருன்னா நாராயணனை துதிச்சு ஆனந்தமா நீராடினாராம். அடுத்த க்ஷணமே அவரை வாட்டி வதச்ச சரும நோய் என்ன ஆச்சா அப்படியே மறைஞ்சு போச்சான். பொன்னொழிர் பெற்ற தேகம் போல் ஆகிவிட்டதாம் அவருடைய தேகம், வியாதி நீங்கி. உடனே அதே இடத்துல என்ன பண்ணாரா, ஒரு அத்தி மரம் இருந்ததா. அந்த அத்தி மரத்துல பெருமாள் அவருக்கு என்ன பண்ணாரா, பிரத்யட்சமா காட்சி கொடுத்தாரா. அந்த அத்தி மரத்தை நோக்கி, மிகப்பெரிய ஒரு அத்தி மரத்துல சங்கு சக்கரம் அபயஹஸ்தம் கதை தாமரை இவற்றுடன் துளசி வடமாலை மார்பில மகாலட்சுமியோட அவருக்கு பிரத்யட்சம் ஆனாராம். பிப்பல மகரிஷி இவரை துதிச்சாராம் இந்த இடத்துல. அதே போல என்ன அதே அதனால அந்த இடத்துல வந்து பிப்பல தீர்த்தம், அதாவது பிப்பல தீர்த்தம்னே பேரு இந்த இடத்துக்கு. இந்த தீர்த்தம் இந்த பிப்பல மகரிஷி தினமும் வழிபட்டு நீராடின இடத்துக்கு பேர் பிப்பல தீர்த்தம். அதே சமயம் பிப்பல மகரிஷி தவம் புரிஞ்ச இடத்துல ஒரு மண்டபமும் இருந்திருக்கான். பிப்பல மகரிஷி தவம் ஏற்றிய மண்டபம்னு கூட பேரு. அந்த மண்டபம் இன்னமும் கூட அந்த கோவிலுக்கு போற வழியிலேயே இருக்கு. இதே பிப்பல மகரிஷிக்கு ஒரு சிலை வந்து அந்த மூவலூர் மார்க்க சகாயேஸ்வரர் சிவன் கோவில்ல இருக்கு. சரி, இப்ப கோயில்குச்சி பெருமாள் கோவிலுக்கு இருப்போம். இதே இந்த ஊர்ல வாழ்ந்த ஒரு அரசன் என்ன பண்ணா, கொலை பாவத்தினால் பீடிக்கப்பட்ட அவனுக்கு தோஷம் நீங்கணும்னு என்ன பண்ணானா, இதே பிப்பலர் பண்ண அந்த ஒரு கோவில்கிட்ட வந்து அந்த பிப்பல புஷ்கரணியில 48 நாள் நீராடி இந்த அத்தி மரத்துல பெருமாள் அத்தி மரத்துல ஆவிர் பவிச்சிருந்த பெருமாள் ரூபத்தை வழிபட்டானா. பெருமாள் பிப்பலருக்கு காட்சி கொடுத்தது போலவே வழியில கையில சங்கம் சக்கரம் கதை அபயஹஸ்தம் இவற்றோட அப்படியே அத்தி மரத்துல காட்சி கொடுத்தாராம் அவனுக்கும் அந்த அரசனுக்கும், இந்த சோழ அரசனுக்கும். உடனே என்ன பண்ணாரா, அந்த ராஜாவும் என்ன பண்ணாரா, அந்த அந்த அத்தி மரத்தை வந்து கை தேர்ந்த சிற்பிகளை கொண்டு ஒரு மிகப்பெரிய பெருமாள் உருவத்தை பிரம்மாண்டமான 7.75 அடி உயரத்துக்கு 7.5 அடி உயரத்துக்கு ஒரு பெருமாளை வடிச்சாராம். அவர்தான் வானமுட்டி பெருமாள் அப்படின்னு பேராம். அந்த பெருமாளை வடிச்சு மார்பில மகாலட்சுமி துலங்க இருக்கான். இந்த பெருமாளுக்கு வந்து இன்னும் விசேஷம் என்னன்னா, திருமஞ்சனம் கிடையாது, வெறும் சாம்பிராணி தைல காப்பு தான்.
சாம்பிராணி தைல காம்பூட்டு இது மட்டும் தான் உண்டு அவருக்கு. அவருக்கு திருமஞ்சனம் பண்ணா அத்தி மரம் மேல தண்ணீர் படக்கூடாது. அது வந்து ஒரு முக்கியமான இது. அத்தி மரம் மேல தண்ணீர் படக்கூடாது சொல்லி. அப்படின்னா ஈரமான மாலை என்ன சொல்ல வருது, கற்பூரம் கொளுத்துறது விட அத்தி மரத்துக்கிட்ட கிடையாதுன்றது வந்து விசேஷம். இங்க வெறும் ஒரு நெய் தீபம் காட்டப்படும் பெருமாளுக்கு இந்த கோவில்ல. இன்னொன்னு என்னவென்னா, இந்த கோவில்ல விசேஷமானது என்னவென்னா, இந்த பெருமாளை வந்து தரிசிக்கிறதுக்கு முன்னாடி மூவலூர் மார்க்க சகாயேஸ்வரரை தரிசிட்டு தான் போகணும்னு சொல்றாங்க எல்லாரும். ஏன்னா பிப்பலருக்கு இவர் தான் வழிகாட்டினார். சரி, இந்த கோவில்ல பெருமாளை வந்து என்னவென்னா முன்னொரு காலத்துல புனரமைப்பிச்சு இந்த கோவில் இருந்திருக்கு. அப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஆன்மீக சொற்பொழிவாளர் பி சுவாமிநாதன் ஐயா, பிச்சையரியர் சுவாமிநாதன் ஐயா அவர் தன்னுடைய புஸ்தகங்கள் ஆலயம் தேடுவோம் அப்படின்னு சக்தி விகடன்ல ஒரு பகுதியில அந்த கோவிலை பத்தி எழுதியிருந்தார். கோவிலுடைய ஒரு என்ன சொல்ல வருது, ஒரு பரிதாப நிலையை பத்தி. அப்புறம் இந்த கோவில்கள் மெல்ல மெல்ல பக்தர்கள் அருளால புதுப்படைத்து என்ன ஆச்சுன்னா இந்த கோவில் இன்னைக்கு நெடி உயர்ந்து நிக்கிறது. ஆன்மீக சொற்பொழிவாளர் திரு சுவாமிநாதன் ஐயா அவர்களுக்கு நன்றி. இப்ப கோவில் தர்சனம் நம்ம பண்ணுவோம். வானமுட்டி பெருமாள் இதற்கு முன்னாடி எப்படி இருந்தார், இப்ப கோவில் எப்படி இருக்குன்னா, இந்த கோவில் எப்படியோ திருப்பணி பண்ணி நல்லபடியா பொலிவுற்று பக்தர்கள் எல்லாம் இன்னைக்கு சீரும் சிறப்புமா இருக்கு இந்த கோவில். இதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, அந்த பெருமாளுக்கு சொன்னது போனவே எதுவும் கிடையாது. அவருக்கு இந்த மாதிரி வந்து ஈரமான மாலை அதெல்லாம் சாத்தக்கூடாது, அத்தி மரத்துல அதெல்லாம் சாத்த முடியாது, அவருக்கு அந்த இது சூடம்லாம் காமிக்க கூடாதுன்ற மாதிரி. ஆனா பக்தர்கள் இந்த மகிமை தெரியாம இதுல தேங்காய் எல்லாம் உடைச்சு ஈரமா ரோஜா மாலை அதெல்லாம் சாத்தி, நீர் நினைச்ச மாலையெல்லாம் சாத்தி கற்பூரம் ஏந்தி எல்லாம் பண்ணியிருக்காங்க. இதனால பெருமாளுடைய திருமேனி கொஞ்சம் மெருகு குழந்து காணப்பட்டது. அதனால அதை திருப்பி வந்து அந்த சிற்பிகள் வந்து அதை நல்லா நகாசு வேலைகள்லாம் செஞ்சு சரி பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி இந்த கோவில்ல வந்து தாயார் இருக்கா, மார்புல மகாலட்சுமி, பக்கத்துல பூமாதேவி தாயார். ஆக ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு பேரும் சேர்ந்தே மூலஸ்தானத்துல சேவிக்கலாம் நம்ம. இந்த சன்னதியில மார்புல மகாலட்சுமி, பக்கத்துல பூமாதேவி தாயார், இந்த பக்கத்துல பெருமாள் இருக்கார் உற்சவமூர்த்தியோட. வேற என்ன விசேஷம்னா, இந்த கோவில்ல வானமுட்டி பெருமாளுக்கு ஒரு கல் வடிவமும் உண்டு. இந்த காலத்துல ஒரு அரசன் வந்து பெருமாளுக்கு, இந்த கோவில்ல ஒரு அரசன் வந்து வானமுட்டி பெருமாளுக்கு எப்படி வந்து ஒரு சிலா வடிவத்துல வந்து பண்றது, இந்த மூர்த்திக்கு பூஜை பண்ண முடியாது, அப்பனா சிலா வடிவத்துக்கு பண்ண முடியும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரா, ஒரு அரசன் வானமுட்டி பெருமாளுக்கு சிலா வடிவத்திலும் பூஜை விக்கிரகம் வடிச்சாராம். அந்த விக்கிரகத்துல படி அந்த விக்கிரகம் கொஞ்சம் மெருகு குறைஞ்சு காணப்பட்டு சரி செய்யப்பட்டு கோவில் பிராகாரத்துல இன்னுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வைகானச ஆகம முறைப்படி வந்து நன்னா நடக்கிறது பூஜை 6 காலம். அது மட்டும் இல்லாத இந்த கோவில்ல விசேஷம் என்னவென்னா, சனி தோஷம் நீங்கிறதுக்கு பிப்பல மகரிஷி வந்து ஒரு அற்புதமான ஒரு ஸ்தோத்திரம் ஒண்ணு அருளி செய்திருக்கார். அந்த ஸ்தோத்திரத்தை யார் பாராயணம் பண்றாலோ அவர்களுக்கு இந்த சனி தசை சம்பந்தப்பட்ட தோஷங்கள்லாம் நீங்குமா. அது மட்டும் இல்லாம இந்த வானமுட்டி பெருமாள பிப்பல மகரிஷிக்கு சொன்னது போல இந்த பிப்பல புஷ்கரணியில நீராடி யாரெல்லாம் தொழுறாரோ அவர்கள் மனோ ரீதியா, வாக்கு ரீதியா, உடல் ரீதியா பண்ண பாவங்கள் மூன்றும் நீங்கும் அந்த வானமுட்டி பெருமாளே வந்து பிப்பல மகரிஷிக்கு சொன்னாராம். சோ அதனால பிப்பலர் வந்து ஒரு அற்புதமான ஒரு ஸ்தோத்திரத்தை பகவான் மேல அருளி செய்தாராம். அது குறிப்பாக சனிக்கிழமை தோறும் ஒரு 48 நாட்கள் வந்து இந்த பெருமாளை சேவிச்சு விரதம் இருந்த வரைக்கும் இந்த ஸ்தோத்திரத்தை சொன்னா சனியினால ஏற்படக்கூடிய கண்டக சனி, முண்ட சனி, பாதக சனி, ஏழரை நாட்டு சனி, அச்சமத்து சனி, இந்த சனி போன்ற தசைகள்லாம் நீங்குமா.
இது வந்து ஒரு ரொம்ப விசேஷமான கோவில் இந்த பெருமாள் கோவில், வானமுட்டி பெருமாள் கோவில். அது மட்டும் இல்லாம இந்த கோவில இன்னும் பல சிறப்புகளை கூட பார்க்கலாம். கருடாழ்வார் சன்னதி, அது மட்டும் இல்லாத விஸ்வக்சேனர், காளிய நர்த்தன கிருஷ்ணன், யோக நரசிம்மர். குறிப்பா யோக நரசிம்மரும் இந்த கோவில்ல ரொம்ப சிறப்பு வரப்பிரசாதியானவர். பிரதோஷ இவர் வந்து பிரகலாதனுக்கோசரம் யோக முத்திரைகளை கற்பித்து பிரகலாதனுக்கோசரமே அவதரித்தவர் நரசிம்மர். இந்த யோக நரசிம்மருக்கு வந்து சுவாதி நட்சத்திரம் பிரதோஷ காலத்துல பூஜை பண்ணி சேவிச்சாலும் கூட விசேஷம் என்னன்னா இங்க இவரை சேவிக்க செவ்வாய் தோஷம் தீரும் அப்படின்றது ஒரு இன்னும் ஒரு விசேஷமான தகவல். இன்னொன்னு இந்த கோவில்ல வேற என்ன இருக்காருன்னா ராமானுஜர் இவர்களுக்கெல்லாம் கூட சன்னதி உண்டு. அது மட்டும் இல்லாத இந்த கோவில்ல வேற சக்கரத்தாழ்வார் இவர்களுக்கும் கூட தனி சன்னதி உண்டு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில சப்தஸ்வர ஆஞ்சநேயர் அப்படின்னு ஒரு விசேஷமான ஆஞ்சநேயர் இருக்கார். ஒரு அற்புதமான கல்லுல வடிக்கப்பட்ட ஆஞ்சநேயர். முன்பே சொன்னது போல சில கல்கள்ல வந்து தட்டினா சப்தஸ்வரம் சாரி காமா பாத்தாண்டி இந்த சப்தங்கள் கேட்குமா. இந்த ஆஞ்சநேயர் வந்து எப்படின்னா இசைத்துறையில் சிறந்து விளங்குபவர்களுக்கு வந்து இந்த ஆஞ்சநேயருக்கு வந்து வெண்ணெய் சாற்றி பூஜையெல்லாம் செய்து வழிபட்டால் என்னவெனா இசைத்துறையில் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். ரொம்ப அழகிய சிலா ரூபம் அந்த ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயரோட வால்ல தட்டினா 7 ஸ்வரங்களும் கேட்குமா, சப்தஸ்வரம். அதனால இவருக்கு பேர் சப்தஸ்வர ஆஞ்சநேயர் அப்படின்னு பேரு. அதனால இசைத்துறையில் சிறந்து விளங்க வேண்டும், நன்னா பாடணும், எனக்கு இசைத்துறையில் நான் வளர வேண்டும், ஒரு பிளேபேக் சிங்கர் ஆகணும் அப்படின்னா நீங்க அந்த ஆஞ்சநேயரை வழிபட உங்களுக்கு குரல் வளமும் உங்களுக்கு இசை வளமும் அருள்வார் நிச்சயம். ஸோ இந்த வானமுட்டி பெருமாளை வந்து ஒரு சனி இந்த கோவிலுக்கு இதுக்கு ஒரு மானிய சாசனமே எழுதி இருந்துதான். அதாவது ஒரு 48 நாள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து விரதம் இருந்து இந்த சனி தசை நடக்கும் போது அந்தணர்களுக்கு வந்து எள்ளு நல்லெண்ணையும் பூமி தானமும் வஸ்திர தானமும் செஞ்சதுக்கு இந்த கோவில்ல கல்வெட்டு மானியமே எழுதி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுகின்றது. இந்த பிப்பலருடைய சனி ஸ்தோத்திரத்தை கொண்டு இந்த பெருமாளை குதிக்க சனி தோஷம் கண்டிப்பா நீங்கும். இப்ப குறிப்பா சனி தசையிலேயே ஏழரை நாட்டு சனி, அஷ்டமத்து சனி, கண்டக சனி, முண்டக சனி, பாதக சனி தசை நடக்கிறவர்கள் இந்த பெருமாளை நிச்சயமா சென்று இந்த ஸ்தோத்திரத்தை உளமாற தர்சனம், மனமுறி உளமாற தர்சனம் சொல்லி பிரார்த்திச்சா மாலவனுடைய அருளால சனிதயனால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் தீருங்கிறது வந்து தின்னும். நன்றி. ஒரு தடவையாவது இந்த பெருமாளை தரிசனம் பண்ணுவாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போற கஷேத்திரம் என்னதுன்னா ஆதனூருங்கிற கஷேத்திரம். இந்த ஊர் பேரு திருஆதனூர்னு பேரு. சுவாமி மலையில இருந்து 10 கிலோமீட்டர் கும்பகோணத்துல இருந்து உள்ள இருக்கு இந்த கோவில். இந்த ஊர்ல பெருமாள் கோவில் எப்படியுமே இருக்கு, வரப்பிரசாதியான கோவில். ஆண்டளக்குமையன் பெருமாள்னு பேரு. ஆண்டளக்குமையன் பெருமாள் கோவில்ல இருந்து ஒரு 5 நிமிஷம் உள்ள அந்த 5 கிலோமீட்டர் உள்ள போனோம்னா அந்த கோவில்ல சுதர்சன சக்கர ஆஞ்சநேயர்னு ஒரு ஆஞ்சநேயர் இருக்கார். ரொம்ப வரப்பிரசாதியான ஆஞ்சநேயர் இவர். இந்த ஆஞ்சநேயர் எப்படின்னா நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, ஒரு அழகிய சாந்தமான முகம் கூடிய திருவடிவம். கையில வந்து என்ன சொல்றது, மகிழ மகரந்த புஷ்பம்னு ஒரு புஷ்பத்துடைய கொடியை பிடிச்சிட்டு இருக்கார், புஷ்ப கொடியை பிடிச்சிட்டு இருக்கார். ஒரு கை அபயஹஸ்தத்தோட இருக்கு கீழே. இன்னொன்னு விசேஷம் என்னன்னா, தன்னுடைய தலை எந்த நம்மள ஆட்டி படைக்கிற நவகிரகங்கள் எல்லாத்தையும் தன்னுடைய வால்ல வச்சுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாத தன்னுடைய கிரீடத்துல 27 நட்சத்திரங்களும் 27 நட்சத்திரங்களும் 12 ராசிகளும் அவருடைய கிரீடத்துல இருக்கு, சிரசு பகுதியில. அது மட்டும் இல்லாம அவர் வாளுக்கு மேல சுதர்சன சக்கரம் இருக்கு இந்த ஆஞ்சநேயருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் வாசல்ல சுக்ரீவன் வந்து ஒரு கல் வடிவத்துல இருக்கார், பாறை வடிவத்துல, அவருடைய என்ன சொல்றது துவாரபாலகனா, காவலாளியா. சோ இந்த கோவில்ல என்ன விசேஷம்னா, இந்த ஆஞ்சநேயருக்கு குறிப்பா சனி தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், ஏழரை சனி, அர்த்தமத்து சனி, கண்டக சனி, முண்டக சனி, முன்ன சொன்னது போல பாதக சனி, ஏர் நாட்டு சனி பாதிக்கப்பட்டவர்கள் என்ன பண்ணுவார்கள்னா, கிரகதோஷம் நீக்குவதற்கு இந்த ஆஞ்சநேயருக்கு என்ன பண்ணுவோம்னா, வால்ல ஒரு வேஷ்டியோட முடிப்பை மாதிரி இருக்கும் ஒரு துணி, ஒரு வெண்ண வேஷ்டி இதுல புளியோதர சாத மூட்டை, அந்த புளியோதர சாத மூட்டையை அவருடைய வால்ல கட்டி வைப்பட்டா கிரகதோஷம் தீரும் கண்டிப்பா. சனியினால ஏற்படக்கூடிய தசைகள் எல்லாம் சரியா போயிடும் அவருக்கு. என்னது, குறிப்பா புளியோதர சாத மூட்டையை அவருடைய வால்ல கட்டி வைப்படணும், விசேஷம் அது இந்த கோவில்ல. அது மட்டும் இல்லாம உத்தியோக பல பிராப்தி, வேற என்ன புத்திர பிராப்தி, திருமண பிராப்தி எல்லாருக்கும் கூட ஆஞ்சநேயரை வேண்டுகிறார். உடனடியே நிவாரணம் தரக்கூடிய ஆஞ்சநேயர் இவர், அற்புதமான ஆஞ்சநேயர். இந்த சுதர்சன சக்கர ஆஞ்சநேயருக்கு நீங்க வால்ல வந்து புளியோதர சாத மூட்டையை கட்டி நெய்வேத்தியம் பண்ணி வழிபட்டா அவருடைய வால்ல சுதர்சன சக்கரத்துல நிச்சயமா அவர் வந்து அந்த சனியினால ஏற்படக்கூடிய பாதகங்கள் அனைத்தும் நீக்கி உங்களுக்கு அருள் புரிப்பார். ஒன்னே ஒண்ணு, ஆஞ்சநேயர் இருக்கிற இடத்துல சனி பகவானால நெருங்க முடியாது. ஆஞ்சநேய பக்தர்களை சனி பகவான் எதுவுமே பண்ண முடியாதுன்றது வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால இந்த ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணினோம்னா நிச்சயம் சனியினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகி உங்களுக்கு எல்லா மங்களங்களையும் இந்த ஆஞ்சநேயர் அருள்வார். It's a must. சனி தசை நடக்கிறவன் ஆஞ்சநேயரை சேர்த்தா நிச்சயம் அதுல இருந்து விடுபட்டுடலாம். It's a must. அடுத்ததா நம்ம பார்க்க போறது எதுனா ஸ்தோத்திர ரீதியா வந்து இருக்கக்கூடிய ஒரு கோவில் இதுதான். இது வெறும் ஸ்தோத்திர ரீதியா தான். பட் நீங்க சும்மா பாராயணம் பண்ணா அந்த சனி தசையில இருந்து ஏற்படக்கூடிய எல்லா வித சனி தசை பாதிப்புல இருந்தும் நீங்க விடுபடலாம். இது என்னதுன்னா ஒரு அற்புதமான ஸ்தோத்திரம். சனீஸ்வரன் நரசிம்மர் மேல அருளிடக்கூடிய ஒரு சனீஸ்வர கிருத லட்சுமி நிருசிம்ம ஸ்துதி அப்படின்னு பேர் இருக்கு. இந்த ஸ்தோத்திரத்தை வந்து எப்படின்னா, சனீஸ்வரன் வந்து பிரம்மலோகத்திலிருந்து வந்து நரசிம்மரை பார்த்து சேவிக்க நரசிம்மர் கிட்ட சேவிக்கிறாராம். இந்த பிரம்மலோகத்திலிருந்து சொன்ன இந்த நரசிம்மர் வந்து ஒரு 8 ஸ்லோகங்கள் அவர் மீது அருளினார், ஒரு 10 ஸ்லோகங்களை. கடைசியா சனீஸ்வரன் போய் வந்து நரசிம்மர் கிட்ட சொல்றாராம். நரசிம்மரும் சனீஸ்வரன் கிட்ட, சனீஸ்வரனுக்கும் நரசிம்மருக்கும் ஒரு சம்வாதம் நடக்கிறது, பேச்சு. அப்ப நரசிம்மர் வந்து சனீஸ்வரன் சொல்றாரு, நிச்சயமா நீ என்ன துதி பண்ணவனால நான் சொல்றேன், உன்னால யாருமே பாதிப்படைய மாட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய எந்த விதமான ஏழரை சனி, ஏழரை நாட்டு சனி, அஷ்டமத்து சனி, அந்த என்னது சனி 1ல இருந்து 12 தசை காலங்கள்ல இருக்கிறது, பொங்கு சனி, மங்கு சனி, கண்டக சனி, பாதக சனி, முண்டக சனி, இது எந்த வித தோஷங்களாலும் அவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள். அவர்களுக்கு நான் எல்லா வளங்களையும் கொடுத்தருள்வேன், நான் அவர்களை காத்தருள்வேன் அப்படின்னு நரசிம்மரே வந்து இந்த சனீஸ்வரன் சொன்னதா இருக்கு. இத கிருஷ்ண பரமாத்மா வந்து தர்மபுத்திரர் கிட்ட சொல்லும் போது, தர்மபுத்திரரே, யார் இந்த ஸ்லோகங்களை அனுசரிக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த சனியினால் ஏற்படக்கூடிய மேற்கூறிய தோஷங்கள் எதுவும் அவர்களை அண்டாத அவர்கள் எம்பெருமானுடைய அனுகிரகத்துடன் இருப்பார்கள் அப்படின்றது வந்து முக்கியமானது. இது வந்து பவித்யோத்தர மகாபுராணத்துல சொல்லப்பட்ட ஒரு தோத்திரம். இது நீங்க என்ன பண்ணானா இன்டர்நெட்ல வந்து சனீஸ்வர கிருத நரசிம்ம ஸ்துதி அப்படின்னு நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிளாக்லயே நிறைய ஸ்தோத்திரம் அந்த மாதிரி கிடைக்கும். பிடிஎஃப் வடிவில் அது எந்த லாங்குவேஜ்ல வேணாலும் கிடைக்கும். தெலுங்கு, கன்னடா, தமிழ், இங்கிலீஷ், சான்ஸ்கிரிட் எல்லா இதுலயும் இருக்கு. நீங்க என்ன பண்ணுங்கன்னா அதை நீங்க உங்களோட போன்லயே அதை நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுட்டோ பிரிண்ட் அவுட் எடுத்துட்டோ நீங்க அதை டெய்லி இதை பாராயணம் பண்ணின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப விசேஷம். அது சனிக்கிழமை தோறும் நரசிம்மர் கோவில்ல போயிட்டு பாராயணம் பண்ணாலும் விசேஷம். டெய்லியே அதை நீங்க பாராயணம் பண்ணாலும் நரசிம்மர் அருளால் சூரியனை கண்ட பனி போல அத்தனை கிரக தோஷங்களும் ஓடிடும். குறிப்பா சனியினால ஏற்படக்கூடிய எல்லா பாதிப்புகளும் விலகும், உங்களை அதை அண்டவே அண்டாதுன்றதை நான் அடியேன் வந்து சொல்லி முடிச்சுக்கிறேன். ஜெய் ஸ்ரீ நரசிம்மா.